ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி எட்டு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? மாணவர்கள் படிப்பதற்காக எத்தனை மணி நேரம் எடுத்துக்கொண்டனர் என்பதை பின்வரும் தரவுகள் காட்டப்படுது. படிப்பதற்கான காலம் மணியில்னா நேர மணியில் சொல்லியிருக்காங்க. மாணவர்களின் எண்ணிக்கை ஒரு மணியில் நாலு பேர் படிக்கிறாங்க, ரெண்டு மணியில் ரெண்டு பேர், மூணு மணியில் ஒரு பேர், நாலு மணியில் ரெண்டு பேர், அஞ்சு மணியில் ஒரு, ஆறு மணியில் யாருமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதோட முகடு காண்கன்னு கேட்குறாங்க. அப்போது எண்ணிக்கை அதிகமாக இதுதானே இருக்குது, நாலு பேர் படிக்கிறாங்க ஒரு மணி. அப்போது நாலு பேர் ஒரு ஒரு மணினா ஒன்று தான் அதிகமான முறையில் வரும். அப்போது அப்போது இதுக்கு முகடு பார்த்திங்கன்னா நாலு அதிகம், இது எல்லாத்துல விட நாலு அதிகம். இதோட எண்ணிக்கை என்ன? மணி ஒன்று. அப்போ முகடு ஒன்றுன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக படிக்கும் நேரத்தை நாலு மாணவர்கள் ஒரு மணி நேரமாக எடுத்துக்கொண் எடுத்து எடுத்துக்கொண்டால் இத்தரவின் இத்தரவின் முகடு ஒரு மணி நேரம் ஆகும் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி எட்டு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?